This channel do not promote gambling, betting and any illegal activities. This video is only for entertainment. This video is only for Kerala state, not for other state people.
Hi friends, welcome to my channel. நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோன்னா, இருபத்தி ஒன்பது அஞ்சு இருபத்தி நாலு விஷ்ணு தொண்ணூற்றி ஏழாவது பம்பர், விஷ்ணு பம்பர் தொண்ணூற்றி ஏழாவது ட்ராவோட கெஸ்ஸிங் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இருபத்தெட்டு அஞ்சு இருபத்தி நாலு ஸோ கெஸ்ஸிங் வீடியோ வந்து போட்டிருந்தோம். ரிசல்ட் பார்த்தீங்கன்னா டூ டபுள் ஃபைவ் இரநூத்தி ஐம்பத்தி அஞ்சு வந்து வந்திருக்கு. ஸோ அது எந்த மாதிரி வின்னிங்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமே நம்ம இருபத்தி ஒம்பது அஞ்சு இருபத்தி நாலு விஷ்ணு பம்பர் தொண்ணூற்றி ஏழாவது ட்ராவோட கெஸ்ஸிங் வந்து பார்ப்போம். ஸோ வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி வந்து ஒரு சூப்பரான ஆப் வந்து பார்த்து பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கேரளா டியர் ரெண்டுக்குமே வந்து டிக்கெட் போட்டுக்கலாம். ஸோ ஃபுல் டிக்கெட் போட்டுக்கலாம். நார்மலாக நம்ம த்ரீ டிஜிட், அதாவது A B C C A B C single digit அது மாதிரி அதுக்கும் டிக்கெட் போட்டுக்கலாம். ஸோ வின்னிங் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதிகமாக இருக்கும். ஸோ ட்ரா அமௌண்ட், அதாவது டிக்கெட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் ரீசார்ஜ் பண்ணுறது, விட்ராவல் பண்ணுறது எல்லாமே ரொம்ப ஈஸி தான். நார்மலாக நீங்கள் கூகுள் பே, ஃபோன்பே இதில் வந்து ரீசார்ஜ் பண்ணிக்கலாம், பேடிஎம் அந்த மாதிரி. ஸோ விட்ராவல் பண்ணுறதும் பேங்க் அக்கௌண்ட் விட்ராவல் பண்ணிக்கலாம், ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ எந்த மாதிரி ரிசல்ட் வந்திருக்கு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். Hi friends, welcome to my channel. நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு அஞ்சு இருபத்தி நாலு ஸ்ரீ சக்தி நானூற்றி பதினேழாவது ட்ராவோட கெஸ்டிங் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா நம்ம வந்து இருபத்தி ஆறும் இருபத்தி ஏழு வீடியோ வந்து போடல. ஸோ கொஞ்சம் வெளியில் போனனால போட முடியலை. ஸோ நானும் கேப் விடாமல் போட்டுடலாம் அப்படின்னு தான் பார்க்குறேன், பட்டு மிஸ் ஆயிடுச்சு. ஸோ இப்போ லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு அஞ்சு இருபத்தி நாலு வீடியோ வந்து போட்டிருந்தோம். அது எந்த மாதிரி வின்னிங்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமே நம்ம இருபத்தெட்டு அஞ்சு இருபத்தி நாலு ஸ்ரீசக்தி நானூற்றி பதினேழாவது ட்ராவோட கெஸ்ஸிங் வந்து பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து ஒரு சூப்பரான ஆப் ஃபஸ்ட்டு வந்து பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ ஆப்பில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நம்ம கேரளாலாம் கேரளாவும் டியரும் நீங்கள் வந்து டேரெக்டாக டிக்கெட் போட்டுக்கலாம். ஸோ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியாக இருக்கும் டிக்கெட் ப்ரைஸு. வின்னிங் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகமாக இருக்கும். நீங்கள் எவ்வளோ வேணாலும் ரீசார்ஜ் பண்ணலாம், எவ்வளோ வேணாலும் பெட் பண்ணலாம். ஸோ ரொம்பவே ஈஸியான ஒரு ஆப் தான். ஸோ நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ ரீசார்ஜ் பண்ணுறது வந்து நீங்கள் பேடிஎம், ஃபோன்பே அந்த மாதிரி ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். பே நார்மலாக கூகுள் பே அந்த மாதிரி ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். பேங்க் அக்கௌண்ட்டுக்கு டேட்டா விட்ராவல் பண்ணிக்கலாம். ஸோ யூஸ் பண்ணி பாருங்கள். ஸோ சூப்பரான ஆப்பு. எல் இது இல்லாமல் நீங்கள் நிறையா கேம்ஸ் இருக்குது அதில். ஸோ அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை த்ரீ டிஜிட் கேம்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் நீங்கள் ப்ளே பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி பாருங்கள்.
இப்போ நம்ம பார்க்குற ஆப் பார்த்தீங்கன்னா வந்து ஆப் நேம் வந்து Singam lottery. ஸோ சூப்பரான ஒரு த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட்டு எல்லாமே விளாடுற மாதிரி ஒரு ஆப் தான் இது. ஸோ நம்ம வந்து லாட்ரி கேம்ஸ்லேருந்து எல்லா கேமுமே இதில் வந்து ப்ளே பண்ணலாம். ஸோ நம்ம யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா டியர் லாட்ரி, கேரளா லாட்ரி வந்து ஸோ நம்ம இதிலே வந்து புக் பண்ணிக்கலாம். ஸோ எப்படின்னு பார்த்தீங்கன்னா த்ரீ டிஜிட்டு, டூ டிஜிட்டு, அப்புறம் சிங்கிள் டிஜிட்டு. ஸோ ரேட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியாக இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா டூ டிஜிட் த்ரீ டிஜிட்லாம் உங்களுக்கு வந்து பதினஞ்சு, த்ரீ டிஜிட்லாம் வந்து பதினஞ்சாயிரம் தராங்க.
ஸோ ஒரு சூப்பரான ஒரு ஆப் தான் இப்போ நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நிறையா இது இல்லாமல் நிறைய கேம்ஸ் இருக்குது, கேரளாவும் இருக்குது. ஸோ டைம் வந்து க்ளோஸ் ஆனதுனால நம்ம பார்க்க முடியல. ஸோ அதையும் வந்து உங்களுக்கு காட்டுறேன் ஒரு நாள். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஃபோர் டிஜிட்ஸும் இருக்குது. ஸோ இது வந்து ஃபுல் டிஜிட் லாட்ரி. ஸோ நம்ம எப்போதும் போல் டிக்கெட் வந்து இதில் ஆன்லைன்லேயே வாங்கிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் இந்த கேம் மட்டும் இல்லாமல் இதில் பார்த்தீங்கன்னா டைஸ் கேமு, அப்புறம் கலர்ஸ்னு அந்த கேமு, த்ரீ டிஜிட் ஃபுல்லாக எல்லாமே, பூட்டான் எல்லாமே இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா லைவ் கேம்ஸ் கூட இருக்குது இதில். கேஷோ கேஷினோ இந்த மாதிரி லைவ் கேம்ஸ்லாம் கூட இதில் இருக்குது. நீங்கள் எல்லாத்தையும் போய் பார்க்கலாம், போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். நான் லிங்க் வந்து நம்மளுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ வீடியோ கீழே நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் லிங்க் இருக்கும். ஸோ இப்படி தான் நீங்கள் வந்து இதில் ரீசார்ஜ் பண்ணணும். ஸோ ரீசார்ஜ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா நீங்கள் மினிமம் இரநூறுபாயிலேருந்து நீங்கள் எவ்வளோ வேணாலும் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். ஐம்பதாயிரரூபா, அறுபதாயிரம் எவ்வளோ வேணாலும் பண்ணிக்கலாம். ஸோ ரீசார்ஜ். ஸோ நான் இந்த ஆப் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ யூஸ் பண்ணிவிட்டு தான் நான் உங்களுக்கு வந்து இந்த ஆப்போட இது வந்து சொல்கிறேன். ஸோ ஆப் வந்து பார்த்தோம் நான் கேரண்டி. ஸோ உங்களுக்கு எல்லா சப்போர்ட்டுமே வந்து கஸ்டமர் சப்போர்ட் வந்து கொடுப்பாங்க இந்த ஆப்லேருந்து. ஸோ இதில் நிறையா ஃபியூச்சர்ஸ் வந்து இருக்குது. ஸோ நான் எல்லாத்தையும் வந்து இப்போ நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் சொல்கிறேன் தனியாக. ஸோ நீங்கள் வந்து ரீசார்ஜ் வந்து இப்படி தான் நீங்கள் பண்ணுவீங்க. பேடிஎம், ஃபோன்பே, ஜிபே எல்லாத்துலேயும் ஜிபே பண்ணிக்கலாம். ஸோ விட்ராவல் பண்ணுறதும் நீங்கள் இந்த மாதிரி விட்ராவல் பண்ணிக்கலாம். விட்ராவல் வந்து எப்படி நான் பேங்க் அக்கௌண்ட் ஆட் பண்ணுறது என்னங்கிற டீட்டெயிலும் சொல்கிறேன். ஸோ இது வந்து நான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்த வேலெட்டு. ஸோ நம்மளோட வின்னிங்ஸ் அமௌண்ட்லாம் பார்த்தீங்கன்னா அதில் இருக்கும். நிறைய வின்னிங்ஸ்லாம் இருக்குது. நான் வந்து போக போக நான் உங்களுக்கு எல்லா வீடியோலையும் சொல்கிறேன். ஸோ இந்த ஆப் வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஸோ ரிசல்ட் பார்த்தோன்னா two double five two double five result வந்து வந்திருக்கு. ஸோ டூ டபுள் ஃபைவ் பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபுல் ரிசல்ட் என்னென்னு பார்த்துடலாம். Because full ரிசல்ட்டில் தான் நிறைய மாறி இருக்குது. ஸோ இதான் ஃபுல் ரிசல்ட்டு நேற்று. ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நைன் எயிட் சிக்ஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே இது பார்த்திங்கன்னா இது வந்து ஃபஸ்ட்டு வந்துருச்சு. ஃபஸ்ட்டு மூணு டிஜிட்டில் நைன் எயிட் சிக்ஸ் வந்துருந்துச்சு. ஸோ டூ டபுள் ஃபைவ், இந்த டபுள் ஃபைவ்ங்கிறது எக்ஸ்பெக்ட் பண்ணாத நம்பரு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் வின்னிங் டிக் நம்பர்ஸ்லேயே இந்த நைன் எயிட் சிக்ஸ் அப்படிங்கிறது வந்து ஃபஸ்ட்டு மூணு நம்பர் வந்து பாஸ் ஆகிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட் ஆல் போர்டு வந்து ரெண்டு நாலு கொடுத்துருந்தோம். ஸோ ரெண்டு பார்த்தீங்கன்னா ஏ போர்டு. ஸோ ரெண்டு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் வந்து பாஸ் ஆகிருக்கு. ஸோ இந்த டபுள் ஃபைவ் அப்படிங்கிறத எதிர்பார்க்கவே இல்லை. So just miss. So அதனால் ரொம்ப ரிசல்ட் மாதிரி தான் வந்திருக்கு. ஸோ ஓகே பார்க்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா டபுள்ஸ் வந்து நம்ம ரெண்டு எதிர்பார்த்தோம். ஸோ பார்த்தீங்கன்னா ரெண்டு வந்து நம்ம மோஸ்ட்டாக ஃபோக்கஸ் பண்ணி தான் கொடுத்தோம் எல்லாத்துலேயுமே. அப்போ டூ டிஜிட்ஸில். ஸோ த்ரீ டிஜிட்டில் பார்த்தாலுமே ரெண்டு வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருந்தோம் அதிகமாக. எல்லாத்துலேயுமே ரெண்டு ஃபோக்கஸ் பண்ணியிருந்தோம். பட் அஞ்சு வந்து ஃபோக்கஸ் பண்ணல. ஸோ எதிர்பார்க்காத நம்பர் வந்து வந்திருக்கு. ஸோ ஓகே, நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான வின்னிங்ஸ் வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ லாஸ்ட் டிஜிட் வந்து ஸோ ஃபஸ்ட்டு நம்ம போர்டு நம்பர்ஸ் பார்த்துடலாம். ஸோ போர்டு நம்பர்ஸ் பார்த்தோம்னா ஏ போர்டில் ஒன்பது ஒன்று நாலு. ஸோ நெக்ஸ்ட் பி போர்டு பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு எட்டு மூணு. நெக்ஸ்ட் சி போர்டு பார்த்தோன்னா அஞ்சு ஜீரோ எட்டு. ஸோ என்னோடய கெஸிங்கில் இருக்க நம்பர்ஸை போர்டு நம்பர்ஸில் கொடுத்துருக்கேன். உங்களோட கெஸிங்கில் இருக்க நம்பர்ஸ் எந்த போர்டில் மேட்ச் ஆகுதோ நீங்கள் அந்த போர்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்படி இல்லாட்டி நான் கொடுத்துருக்க போர்டிலே ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு கெஸிங்கில் எப்படி மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி இந்த போர்டு நம்பர்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் வந்து பார்ப்போம். ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்க்கறதுக்கு நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மாதிரி நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நம்ம டெய்லி கெஸிங் வீடியோஸ் போட்டுட்ருக்கோம், டெய்லி சூப்பரான வின்னிங்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, எல்லாத்துக்கும் நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. ஸோ புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணிருக்க எல்லாத்துக்கும் நன்றி, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் வந்து பார்ப்போம். வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா அஞ்சு ரெண்டு ஒன்பது ஒன்று, அஞ்சு ரெண்டு ஒன்பது ஒன்று. ஸோ நெக்ஸ்ட் ஆல் போர்ட் பார்த்தோன்னா எட்டு மூணு. ஸோ அஞ்சு ரெண்டு ஒன்பது ஒன்று, ஆல் போர்டு எட்டு மூணு. ஸோ நம்ம எப்போதுமே சொல்கிற மாதிரி நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்பர்னால் அந்த ஆறு நம்பர் தான். ஸோ நம்ம டெய்லி வந்து வின்னிங்ஸ் கொடுத்துருக்கு, அந்த ஆறு நம்பர் தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ ரெகுலராக வந்து வீடியோஸ் பார்த்துட்ருக்கவங்களுக்கு தெரியும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதுலேருந்தே பார்த்தீங்கன்னா நீங்கள் டூ டிஜிட்டோ த்ரீ டிஜிட்டோ வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தோம் அப்படின்னா இருபத்தெட்டு, தொண்ணூற்றி மூணு, பதினஞ்சு, ஸோ எண்பத்தி ரெண்டு, முப்பத்தி ஒன்று இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். த்ரீ டிஜிட் ட்ரை பண்ணுறவங்க ஐநூற்றி இருபத்தி ஒம்பது, எட்நூற்றி பதிமூணு, ஸோ தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு, ஐநூற்றி இருபத்தி மூணு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ கெஸிங் அப்படி மேட்ச் ஆகும் அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டூ டிஜிட்ஸ் ஏபிபிசிஏசி வந்து பார்ப்போம். ஸோ ஏபிபிசிஏசி பார்த்தோம் அப்படின்னா தொண்ணூற்றி ஒம்பது, தொண்ணூற்றி ஐந்து, ஐம்பத்தி ஒம்பது, தொண்ணூற்றி மூணு, ஐம்பத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, ஐம்பத்தி அஞ்சு, இருபத்தி ஒன்று. ஸோ என்னோடய கெஸிங் இருக்க டூ டிஜிட்ஸ் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த டூ டிஜிட் வந்து ட்ரை பண்ணுவாங்க, இப்படியே ட்ரை பண்ணால் ட்ரை பண்ணலாம், இல்லாட்டி ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணலாம். ஸோ ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணலாம் கிடையாது. இப்போ ஐம்பத்தொம்போது அப்படின்னா வந்து தொண்ணூற்றி அஞ்சு, ஸோ தொண்ணூற்றி மூணு அப்படின்னா முப்பத்தி ஒம்பது, ஐம்பத்தி ரெண்டு இருபத்தி அஞ்சு, அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ உங்களுக்கு கெஸிங் எப்படி மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி நீங்கள் அந்த டூ டிஜிட்ஸை வந்து டேரெக்டாக இல்லாட்டி ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா த்ரீ டிஜிட்ஸ் வந்து பார்ப்போம். ஸோ த்ரீ டிஜிட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா நூற்றி எண்பது, நானூற்றி முப்பத்தி எட்டு, ஐநூற்றி இருபத்தி ஒன்பது, தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு, நூற்றி முப்பத்தி ஒன்பது, முந்நூற்றி இருபத்தி அஞ்சு. ஸோ என்னோடய கெஸிங் இருக்க த்ரீ டிஜிட்ஸ் நம்பர் நான் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த த்ரீ டிஜிட் வந்து ட்ரை பண்ணுறவங்க வந்து எப்போவுமே பாக்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் நல்ல வின்னிங்ஸ் வந்து வரதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் இந்த all board winning trick numbers பாருங்கள். கெஸிங்கில் மேட்ச் ஆகிற மாதிரி ட்ரை பண்ணுங்கள். போர்டு நம்பர்ஸ் என்னோட கெஸிங்கில் இருக்க போர்டில் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகிற மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஓகேவா, எல்லாத்துக்கும் ஆல் the best. Next வீடியோவில் சூப்பரான வின்னிங்ஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.